Hi friends, welcome to next day three sixty. நம்மளோட வியூவர் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. ஸோ என்ன இது அப்படின்னா, ப்ரோ விராலி மஞ்சள் இன்ஹேலுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது விராலி மஞ்சளுடைய புகையை நம்ம சுவாசிக்கிறதுக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். விராலி மஞ்சள் புகையை நம்ம யூஸ் பண்ணலாம். எப்பப்போ அப்படின்னா, தலை பாரமாக இருக்குது, சைனஸ் தலைவலி இருக்குது, இல்லை மூக்கடைப்பு பிரச்சனை இருக்குது, சுவாச பாதையில் சுவாசிக்கிறதுல ஏதோ சிரமம் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஏன்னா மஞ்சளுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய அந்த குர்குமின் அப்படின்ற பொருள் வந்து ஆன்டிசெப்டிக்காக பயன்படுது. நீங்கள் வைரஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இல்லை ஒரு பாக்டீரியா தொற்றுனால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, இல்லை உங்களுக்கு ஒரு அலர்ஜி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இந்த மாதிரி சமயத்தில் அந்த கிருமிகள்ல இருந்து உங்களை காப்பாத்துறதுக்கு இந்த மஞ்சளினுடைய புகை வந்து உங்களுக்கு பயன்படும். இதை இப்போ நாங்கள் வீட்டிலேயே கூட ட்ரை பண்ணியிருப்போம். ஸோ பாருங்கள், மஞ்சள் எந்த பகுதியை வாட்ட போகிறீங்களோ அந்த பகுதியில் விளக்கெண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன் விளக்கெண்ணெய் எடுத்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அதனுடைய புகையை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உங்களுக்கு தரும். நார்மலாக மஞ்சளை சுட்டிங்க அப்படின்னா புகை அந்த அளவுக்கு வராது. அதனால விளக்கெண்ணெய் தடவி தீயில வாட்டி நீங்கள் இப்படி வச்சிட்டிங்கன்னா புகை வந்துக்கிட்டே இருக்கும் கொஞ்ச நேரம். அதை வந்து நம்ம சுவாசிக்கலாம். உங்களுக்கு எப்பெல்லாம் மூக்கடைப்பு பிரச்சனை இருக்கோ, தலைவலி பிரச்சனை இருக்கோ, சைனஸ் பாதிப்பு இருக்கோ, அப்போ வந்து இதை வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ நாங்கள் குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்து ரொம்ப தூரத்தில் வச்சு ஒரு ஊதுபத்தி ஸ்மெல்லு, கம்ப்யூட்டர் சாம்பிராணி பொறுத்துனா எந்த அளவுக்கு தூரமாக வச்சு நம்ம சுவாசிப்போமோ அந்த அளவுக்கு இப்போ எங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கோம். நமக்கு தெரியும் இல்லையா, இந்த இன்னைக்கு குளிர்ந்த காற்றை வந்து அதிக நேரம் சுவாசிச்சிட்டோம், ஏசியில் அதிக நேரம் இருந்துட்டோம், குளிர்ந்த நீரில் வந்து குளிச்சிட்டோம், வெளியூருக்கு போயிட்டோம், இந்த மாதிரி சமயங்களில் ஏற்படக்கூடிய இந்த மூக்கடைப்பு, சளி, சைனஸ் பாதிப்பு, தலைவலி பிரச்சனைக்கு இந்த மஞ்சளினுடைய புகையை நீங்கள் சுவாசிக்கலாம். இதன் மூலமாக இருந்து விடுபடலாம். நிறைய பேர்த்துக்கு பலன் அளிச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல ஹோம் ரெமெடி தான் இது. இருந்தாலுமே இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் பாரம்பரிய முறைப்படி வீட்டு வைத்திய குறிப்பில் பயன்படுத்தி பலன் அடைஞ்சிருக்கக்கூடிய விஷயம் தானே தவிர அறிவியல் பூர்வமாவோ இல்லை அதிகாரப்பூர்வமாவோ எங்கேயுமே இது நிரூபிக்கப்படலை. அதனால இதை யாரெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். கர்ப்பிணி பெண்கள், ரொம்ப சின்ன குழந்தைங்க, ஆல்ரெடி சுவாச பாதையில வேறு சில பிரச்சனைகளால பாதிக்கப்பட்டவங்க, ஆஸ்துமாவால பாதிக்கப்பட்டவங்கலாம் இதை ட்ரை பண்றதை தவிர்த்துக்கலாம். நாங்களே வந்து சின்ன பிள்ளைக்கு ரொம்ப தூரமாக வச்சு தான் ட்ரை பண்ணுவோம். அதுவும் ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா தான் ட்ரை பண்ணுவோம். உங்களுக்கு இதை பயன்படுத்தின உடனே தலைவலியோ அல்லது இருமல் அதிகமாகிறதோ இருந்துச்சுனாலும் அவங்களும் பயன்படுத்தக்கூடாது. ரொம்ப நாள் சளி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களும் டாக்டரை போய் பார்க்கறது தான் வந்து நல்ல தீர்வாக அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்க தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.